நாங்க 2 மேட்ச விட்டோமே. ரோஹித் பெனிவால் நல்ல ஜம்ப் அதே ஏரியால எங்க தொலைச்சமோ அங்கதான் தேடணும். அதை தேடுறாரு ரோஹித்.
அர்ஜுன் தேஷ்வால் தான் யார் என்பதை நிரூபிப்பதற்கான சரியான நேரம் இது. தொட்டாருங்க அர்ஜுன் தேஷ்வால்.
சுரேஷ் ஜாதவ் போன ஆட்டத்துல இருந்த இடம். அருள் நந்த பாபு அர்ஜுன் வெளில வராருங்க. அங்க எடுக்கிற பாயிண்ட் இங்க பாயிண்டா மாறுது பாருங்க.
வந்துட்டார்ல ரோஹிட்டு, பாயிண்ட் எடுப்பாருங்க. ஹிட்டுங்க இன்னைக்கு அவரு, நிச்சயமா இன்னைக்கு ஒரு ஹிட்டு. அந்த தொட்டார் பாருங்க, எப்படி தொட்டார் பாருங்க. அழகுங்க அழகுங்க. Do or die ultra tech, அல்ட்ராவா ஒரு டெக்னிக்கை போட்டு அர்ஜுன் தேஷ்வால் பாயிண்ட் எடுத்துட்டு வந்தே ஆகணும். கடந்த 2 ரைடு எம்டி ரைடு போட்டான் தலைவன். இந்த ரைடு அப்படி முடியாது. மிக நிச்சயமாக புள்ளிகளோட வரணும் அர்ஜுன் தேஷ்வால். இந்த ஆகா ஆகா 2 2 2 ரெண்டாம் நம்பர் ஜெர்சியை போட்டதுக்கு அப்புறம் 2 பாயிண்ட் எடுக்கலைன்னா என்னைய அர்த்தம்? கையில காத்து துரசி இருக்கலாம். ரைடர் அவுட்டுங்க, ரைடர் அவுட்டுங்க, ரைடர் அவுட். நித்தேஷ், நித்தேஷ் தமிழ் அணியின் தலை சிறந்த டிஃபெண்டர் நித்தேஷ். ரோஹித் அதை பண்ணுவார். ரோஹித் அதை தன்னம்பிக்கை இருக்கு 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 இருக்கு. அடாடா அடாடா அடாடா, கிட்ட வந்தாருங்க. ரொம்ப அழகா பண்ணார். சிவம பிடிப்பாங்க. Out out out. Himanshu, I love you Himanshu, I love you Himanshu.
Vishal உள்ள வந்திருக்கிற ரைட் ரைடர் போனஸ் கிடைக்கலாம்.
போனஸ் விட்டுருங்க, விட்டுருங்க, போனஸ் விட்டுலாம், தப்பு இல்ல. டச் பாயிண்ட் மட்டும் கொடுக்காதீங்க. வேண்டாம் வேண்டாம் ரோனக்.
அடாடாடா, அருள் பாபு அவரு போட்ட அந்த டாக்கிள் கண்ணுல அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் ரைடரை விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதே சமயத்துல அருளும் வந்துட்டாருங்க. எல்லாமே அத்தனை தூரம் அந்த டிஃபென்ஸ் ஒன்னா சேர்ந்து இடத்துல அடிக்குது. அதுதான் மிக முக்கியம். இந்த மேட்சை நாம ஜெயிச்சாகணும் அப்படின்ற அந்த வேகம் கிடைக்குது. ஒரு ஆட்டம் என்னன்னா டிஃபென்ஸோட வேகம். அர்ஜுன் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கேக்குறாங்க பாருங்க. ஒட்டுமொத்த கிரௌட் நிக்குதுங்க இப்போதைக்கு. ரைட் லெப்ட் அவருக்கு என்னன்னா இந்த இடத்துல சூப்பர் டாக்கில தாண்டி வெளியில வரணும். அவரோட மனசுங்க அதுதாங்க. ஆல் அவுட் நடக்குதுங்க. நம்ம சூப்பர் டாக்கிள் பேசிட்டு இருந்தா ஆல் அவுட் பண்றான்ற அர்ஜுன். அர்ஜுனுக்கான போட்டி இப்ப அர்ஜுனோட தான். அர்ஜுன் அர்ஜுனை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கார். அர்ஜுன் உள்ள, சாகில் அதே இடத்துல நிக்கிறார் பாருங்க. அவர் தான் குறி வைக்க பார்க்கிறார். ஆனால் மல்டிபிள் பாயிண்ட் மீண்டும் மீண்டும் ஒரு ஆரோ மாதிரி பாயிறார் அர்ஜுன் இந்த இடத்துல. எந்த விதமான யோசனை இல்ல, பட்டுச்சுட்டார்.
உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர்கள். ஆஹா, சூப்பர் ரெடி நினைக்கிறேன். Why why why.
இது நம்ம பண்ற பெரிய தப்புங்க. வழக்கமா நம்ம பண்ற தப்பு. ஒரு ஒரு முறை 4 3ன்னு எதிர்பார்த்தோம், 4 புள்ளிகள் ஒரே அடியா போகுது. கிளாக் அங்க முடிஞ்சிருச்சு. ஆஷிஷ் ஒரு எம்டி ரேடு தான் போடுறார். மக்களே, இந்த ஒரு வெற்றி 8 கோடி மக்களுக்கான வெற்றி. சென்னை மண்ணை குளிர்விக்கிறதுக்காக வந்த ஒரு வெற்றி. பட்டியல்ல பட்டாசா மேல ஏறுறதுக்கான வெடி இந்த ஒரு வெற்றி.